பொதுவாக தமிழ் சிங்கள புத்தாண்டு வந்தாலே தலைநகரமான கொழும்புல இருக்கக்கூடிய எல்லாருமே நுவரெலியா நோக்கி ஓடிடுவாங்க. அது மாத்திரம் இல்லைங்க, தலைநகரத்துக்கு கூட சில பேர் ட்ரிப் வந்து தலைநகரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகிறவங்களும் இருக்காங்க. இந்த காணொலியை பாருங்க. பொதுவாகவே அதிகமாக வியாபாரம் நடக்கக்கூடிய பெட்டா நகரத்தினுடைய மெயின் ஸ்ட்ரீட் ஏரியா மற்றும் பெட்டா பஸ் ஸ்டாண்ட் தான் இது. யாருமே பெருசாக இல்லைங்க. கொழும்பே வந்து வெறிச்சோடி போயிருக்கிற இந்த காணொளிகள் வந்து இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இருக்கிறவங்க எல்லாருமே புத்தாண்டு கொண்டாடுறதுக்காக ஊருக்கு வந்து போனதுனால இன்னைக்கு புகையிரத நிலையம், பெட்டா பஸ் ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் பெட்டாவில் இருக்கக்கூடிய மெயின் ஏரியாஸ் எல்லாமே ஆள் நடமாட்டம் இல்லாமல் மயான அமைதியாக காட்சி அளிக்கிறத சோஷியல் மீடியாவில் உள்ள வரக்கூடிய காணொளிகளை நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்குது.